ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் டீ காஃபி சாப்பிட்டீங்களா? என்ன சரிங்க. ஹாய் அண்ணா. ஹாய் ஹாய் சாமி, சாப்பிட்டாச்சா? நான் மதியமே சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? நைட்டா நேற்று மதியமாக நீங்கள் லைவ் வந்தது? சரி சரி, ஓகே. ஏதோ இருக்கேன். அது நான் ஏதோ இருக்கேன், ஏன்னா அப்படி சொல்கிற? ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் என்ன ஆச்சு? வணக்கம்மா சொல்லுங்க. வணக்கம் வணக்கம். நைட் தான் யாரும் வரல. சரி சரி அண்ணா. அம்மா யாரோ லைவ் போட்டிருக்காங்க, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு போனீங்களே, அதுதான் கேட்டேன் யார் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ணா டீ காஃபி சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஒன்றும் இல்லை, எல்லாம் கஷ்டப்பட்டா பார்த்து ஏதோ இருக்கேன்னு சொன்னேன். சரி சரி அண்ணா. வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? இல்லை வேலையில் இருக்கிறீங்களா? என்னடி வேணும் சின்ன குட்டி கிட்ட வாங்கி கொடி. இல்லை சாமி, நம் வீட்டில் வேலை இருக்குது. என்ன வேலைண்ணா? வீட்டில் என்ன வேலை?
எஸ். யாருது யாருது?
ఎత్తుకొస్తున్నా. మా అమ్మ పెట్టుకొని
யாடா
తోటలో
யாடது?
మా అమ్మ కూలి పనికి పోతుంది కదా, ఆడ ఎత్తుకొని వస్తున్నా.
நீதான் கைய வச்சா கிருகிருப்பு கூட, நானும் கண்மயங்கி தேகம் போட. என்னண்ணா கட்டு வேலை, பூச்சி வேலை எல்லாமே ஃபைண்ட் எல்லாம் புரியலையே. அது என்ன அது காட்டு? எனக்கு புரியலண்ணா, புரியுற மாதிரி சொல்லுங்கள். சரி, டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Komala tailor மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? கால் வலி எப்படி இருக்குது? கால் வலி அப்படியே தான் இருக்குது, அது ஒன்றும் பண்ண முடியாது. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள்.
రెండు ఎత్తుకొని వస్తే ఐదు జగత్ తీసుకెళ్ళి ఇప్పుడు పెట్టుకొని వస్తారు మా అమ్మ.
ఇవ్వద్దా? పోయి ఇంకా రా, ఇంకా రాలేదా?
నిన్న కూడా పెట్టుకొని వచ్చా. ఆరు గంటలకు వస్తుంది.
సరే రా, నాకు ఎత్తున పోతే కుట్టి ఒక ఆరు గంటలకు రా,
ఆరు గంటలకు
దీని అవలు కుట్టేస్తాం.
అన్ని పనులు చేసేస్తాను. అక్క చేంజ్
చేంజ్ చిల్ పోయి రా ఇస్తాను.
ఇప్పుడు కావాల
లేదంటే మార్చి ఎత్తున వస్తావా?
చేంజ్ చేయలేదా? ఎంత అయ్యాలా? ముందు ముప్పై
ఇప్పుడు ఏమేమి కుట్టవాలో చెప్తే తెలుసు.
మూడు ప్యాంట్లు.
ఏం కుట్టవాలా?
అదొక ప్యాంట్ ఎత్తుకోక అన్నీ ఆడే చినిగింది.
సరే పోయి రా చూస్తా.
ఇది
ఎంత
ఆహా, ఇప్పుడే చెప్పే సరిపోతుంది చూస్తాను.
సొప్త పోయిరా.
ఒక ఒక ప్యాంట్ ఎత్తుకో చెప్తాను. అదే తరదా అన్నీ అయింది.
లేను ఆడుంది.
ఈ ఇంకా అయితే
పోయిరా, పది రూపాయలు ఎత్తుకుని మీద ఎత్తుండ్రా.
తొంభైయా? అట్లయితే ఒకటి పదహైదు ఒక ప్యాంటు. పదహైదు పదహైదు పదహైదు.
తక్కువ అవుతే ఎత్తుని పోతువు, జాస్తిగా అవుతే ఇచ్చేసిపోతువు.
ఆ ప్యాంటు రొంచు రొంచే కదా పిండేది. పది పది.
நான் டீ காஃபி இரண்டு குடிக்க மாட்டேன், ஏதாவது ஒன்று தான் குடிப்பேன். சரி சரி, அப்படி தான் குடிங்க, ஏதாவது ஒன்று. அது மாலை வணக்கம் அண்ணா. மாலை வணக்கம். அப்படின்னா வீடு கட்டுற வேலை. அப்படியா? சரி சரிண்ணா. ఏమి కావాలి? ఏమి వద్దులే, ఏమి వద్దు, ఏమీ వద్దు. இப்போ நீங்கள் பேசியது எந்த மொழி? தெலுங்கு. தெலுங்கு. ನನಗೆ ಕನ್ನಡನೂ ಗೊತ್ತು. இங்கிலீஷில் இருக்குது, தமிழ் சொல்லுங்கள். నాకు తెలుగు తెలుసు తెలుసునులే. అవునా? నాకు తెలియదు ఎన్ని దినాలు నీకు తెలుగు తెలుస్తుంది అనేసి. సరే, అట్లంటే తెలుగులోనే మాట్లాడండి. అయిందా? తెలుగులోనే మాట్లాడండి. அப்படியா? கன்னடமுமா? ஆமாம் ஆமாம். எல்லாம் ஓடிட போகிறாங்க சாமி. ஏன் இருக்கிறது நாலு பேர், அதில் ஓடினா நீ நீங்கள் தான் ஓடணுண்ணா, நீங்கள் தான் ஓடணும். அதான் சொல்கிறேன். சரி சரி.
ஓயாமல் பேசி பேசி மாமா, என் உணர்ச்சிகளை தூண்டி பார்க்கலாமா? எல்லாம் உள்ள வந்து பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடி வேணும் சின்ன குட்டி, என்கிட்ட வாங்கி போடி. நானும் பாடவா நானும் பாடவா சாமி? பாடு பாடண்ணா, பாடுங்க. புது வீடு கட்டிட்டு இருக்கிறீங்களா? பாடவா இல்லை? பாடுங்க பாடுங்கண்ணா, பாடுங்க. హాయ్ మైథిలి, ఏం చేస్తాండారు? పని చేస్తాండారా? ఏం తింటి మధ్యాహ్నం? ఏం వండేసిపోతివే? హాయ్ మైథిలి, சாப்பிட்டீங்களா அக்கா? ఆ తింటిని. నువ్వేం తింటివా? கம்பெனியில் தான் இருக்கேன் இருக்கேன். மதியம் தயிர் சாதம் சாப்பிட்டேன். சரி சரி. ஏ சார் ఏం పెట్టలేదా? முத்தண்ணா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க எங்கள் மாமா ஒய்ஃபு.
நலம், சாப்பிட்டேன். நான் ஊத்துக்குளி ஆளு, நான் அடிப்பேன். எல்லா மொழி மொழிகளும் தெரிந்து இருக்கிறீர்கள், ஆனால் ஆங்கிலம் மட்டும் தெரியவில்லை. அது கஷ்டம் இல்லைண்ணா. இங்கிலீஷ் கற்றுக்கிறது கஷ்டம் இல்லை, படிச்சிருந்தா கற்றுக்கலாம், படிக்கலைன்னா இதெல்லாம் படிப்பே தேவையில்ல, அப்படியே பேசலாம். நீங்கள் என்ன செஞ்சீங்க? నేను కూరాకు ఎనుపుతిని. ఇది గోంగాకు, గుర్గాకు గోంగాకు ఎనుపుతిని. ఈడొక అక్క ఎత్తున ఇచ్చా ఎనిపేసి కూడు వండితిని. அப்போ எனக்கு சொல்லி கொடுங்க சாமி. கண்டிப்பாக அண்ணா, கண்டிப்பாக சொல்லி கொடுக்குறேன். சாப்பிட்டாச்சான்னு எப்படி கேட்குறது? భోంచేస్తివా అట్లనే అడగవాల. வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? வணக்கம், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? முத்தாண்ணா பாய். ஓகே அக்கா பாய். ஓகே பாய் பாய். உடம்பு எல்லாம் சரியா போச்சாப்பா? ஆ, இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? பாய் மைதிலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஹாய் மணிவண்ணன் அப்படின்னு இருக்காங்க. நான் நல்லா இருக்கேன் பா. நம்ம ஊர் எப்படி இருக்குப்பா? மழை அதிகம் போல. ஆமாம் ஆமாம், மழை வந்துனே தான் இருக்குது. மழை குளிர். ஹாய் வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் மதியம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இப்போ டீ காஃபி ஆச்சா? ஆஸ்பத்திரிக்கு போனீங்களா? நல்லா போகல ஆஸ்பத்திரிக்கு. ஆமாம் ஆமாம், இப்போ பரவாயில்ல ஓரளவுக்கு வலி. நான் சிவகாசி தோழி. நீங்கள் எந்த ஊர்? நான் வேலூர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டாச்சு தோழி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. Bye. Okay bye. Live வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
லெஃப்ட் தான் அதிகம் வரும் போல சாமிக்கு. இல்லைண்ணா, அது வீடியோ பார்க்கறதுக்கு அது தெரியுது உங்களுக்கு. ஒசூர் எல்லாம் எப்படி போயிட்டு இரு போயிட்டு வந்தீங்க போல. என்னப்பா ஏதாவது விசேஷமா? நான் எதுவும் போகலையே. எப்போ போனேன்? போகலையே. ஓஹோ, வீடியோ போட்டிருந்தது பார்த்தீங்களா? விசேஷமெல்லாம் எதுவும் இல்லை.
అక్క, ఈ నూనెలోనే టాప్ ఉంది కదా, ఆ టాపు రొంచే రొంచే అది కుట్టి.
ஆ. ஆ. ఎలా?
ఆ బిడక్క
ఓర్దియా?
అమ్లుది.
దాందే అదియా?
నాకు పెట్టి పెట్టుకుంది కాకు.
ఓర్ది అది నీదే దాందియా?
అది అమ్లుది.
ఏది?
ఇప్పుడు ఇస్తే కదా.
అది వాళ్ళ అమ్మ ఎత్తున వచ్చి కుట్టిన పోయిద్దానే, వాళ్ళ అమ్మ ఇంటికి ఎత్తున వచ్చి కుట్టిన పోలా.
అక్క, నా టాప్ అమ్లుతా ఉంది కా.
ఆ.
ఇన్నెళ్ళు అవుతుందా?
ఏం కుట్టాలి దీన్ని?
అదే చినిగిపోయిండేతావా చెప్తుంది కదా ఇదే. అది మొన్న రొంచే మిషన్ గిండి అనుకుంటా.
ఆ, రా సూరి కదా ఉంటావు, నేనే సిప్పేస్తునేసియా?
నువ్వు కాదు. ఎవరు చెప్పడో తెల్లే. నేను నువ్వు అని చెప్తే స్వామి వాడు గణేష్ క గణేష్ కథని కానీ చెప్తా అన్నా నేను. వాడేసి నిమ్మతేసింటాడు.
దా నీదే ఇది. నువ్వు ఊరిన దాంటావు.
నాకు కాదు నిజంగా. ఇప్పుడు నాదెత్తుకొని వస్తాను చూడు అది కుట్టి.
పది ఎతనరా. బ్లేడ్ గ్లేడ్ పెట్టున్నారా? ரீல்ஸ் போட்டிங்க தானேப்பா? ஆமாம் ஆமாம் ஆமாம், போட்டேன் போட்டேன்.
அக்கா சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா என் மேல் கோவமா? நான் தான் சூர்யா.
ఇది నాట
அது எம்மையா?
కుట్టేది కాదు, నువ్వు అడుగుతూ కదా, ఇది నీ తనే అంటివి.
என் என் மேல் கோவமா? நான் தான் சூர்யா. என்னுடைய ஐடி ஏன் ஹேக் பண்ணீங்க? நான் இப்போ மெசேஜ் போட்டால் நிறைய சி கொஞ்சம் நேரத்தில் ஐடி ஐடி ஆயிடுச்சு. ஏன்க்கா? இல்லையே, நான் பிளாக் எல்லாம் பண்ணலையே. இல்லையே, உன் வீடியோ வருது எனக்கு. நான் பிளாக் பண்ணால் எப்படி வரும்னா எனக்கு என்ன கோவம் மேலே? நான் ஒரு நாள் ஃபோன் பண்ணேன், நீ எடுக்கல. எனக்கு கோவமெல்லாம் எதுவும் இல்லையே. ஏன் சூர்யா அந்த மாதிரி சொல்கிற? நான் லைவ் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறேன் இரு. இல்லையே, நான் எதுவும் பண்ணலையே. உன் வீடியோலாம் எனக்கு காட்டுதே. உன் வீடியோ காட்டுது. உங்கள் வீட்டுக்காரர் இப்போ புதுசாக ஒரு சேனலை போட்டிருக்காங்க. உங்கள் அக்கா பொண்ணு கூட பிறந்த நாளுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோலாம் கூட வந்தது எனக்கு, நான் பார்த்தனே. நான் லீவு வரும்போது வந்து பார்க்கிறேன்ப்பா. சரி சரி, ஓகே ஓகே, பாய் சாமி, பாய் பாய். பத்து மெசேஜுக்கு மேலே இப்போ லைவை எனக்கு காமிச்சு, ஆனால் உங்களுக்கு மாட்டேங்குது. இல்லை இல்லைம்மா, அது ஒரு ஒரு டைமு இதை அந்த அண்ணா கூட போடுறாங்க, அவங்களுக்கு கூட காட்ட மாட்டேங்குது. இப்போ இந்த லைவ்லேயே அந்த அண்ணாது ஒரு பத்து கமெண்ட் காட்ட மாட்டேங்குது. அப்புறமா அந்த அண்ணனே கேட்குறாங்க, இவ்வளோ கமெண்ட் போட்டனே உங்களுக்கு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அந்த அண்ணாவே. என்னோட ஒரிஜினல் ஐடியில் இருந்து கமெண்ட் போட்டால் வர மாட்டேங்குது அக்கா உங்களுக்கு. அப்படியா? நிறைய பேர் அப்படிதாம்மா சொல்கிறாங்க. ஆனால் நான் எதுவுமே பண்ணுறதில்ல. சரி, காலையில் முடிச்சுட்டு கண்டிப்பாக கால் பண்ணுக்கா. சரி சரிம்மா, நான் கண்டிப்பாக பண்ணுறேன். முடிச்சுட்டு பண்ணுறேன். பாப்பாலாம் எப்படி இருக்கா? தம்பி எப்படி இருக்கான்? நல்லா இருக்காங்களா? உங்கள் வீடியோலாம் எனக்கு வந்து தானே இருக்குது. வீட்டில் எல்லாரும் நலம். ப பையன் என்ன படிக்கிறாங்க? ப்ளஸ் ஒன் படிக்கிறான். தங்கச்சி ஓகே பாய், அடுத்த லைவில் பேசுகிறேன், எதுவும் நினைக்க வேண்டாம். சரி சரி அண்ணா, சுல்தான் அண்ணா. இந்த அண்ணா இது கூட ஒரு ஒரு கமெண்ட்ஸ் காட்டுறதில்ல எனக்கு. இப்போ கூட நான் போட்டு பார்த்தேன் அந்த ஐடியில் இருந்து உங்களுக்கு தெரியல இந்த இடத்தில் இந்த. அப்படியா? தெரியலையே, அது எப்படி பார்க்கணுன்னான்னு சொல்லிட்டு தெரியலையே எனக்கு. ஃப்ரீ எட்டு பண்ணுங்க அக்கா, நான் என்னன்னு செக் பண்ணுறேன். ஆ சரி சரி ஓகே. வேலூர் போகும்போது உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணினேன். ஹாப்பியாக இருந்தேன், நீங்கள் மட்டும் இல்லை. அதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணேன். எப்போ போன வேலூருக்கு? எனக்கு உனக்கு எனக்கு உங்கள் முகத்தை பார்த்தாலே ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அக்கா. நீங்கள் நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக நம் பேசுவோம். நீங்கள் தையல் பாருங்க, நான் போயிட்டு வரேன் அக்கா. லைவ் சரி சரிம்மா, லைவ் முடிச்சுட்டு நான் கூப்பிட்றேன். வாட்ஸ் வாய்ஸ் வரவில்லை. இல்லை, ஃபோன் வந்தது, அதனால தான். சரிப்பா, வேலை இருக்குது, மீண்டும் சந்திப்போம்ப்பா. ஓகே ஓகே, பாய். நானும் லைவ் முடிக்கிறேன். இரவு ஒன்பது முப்பதுக்கு லைவ் வாங்க, பேசலாம். எல்லாருக்கும் பாய், மாலை வணக்கம்.